ஓசூருக்கு விரைவில் வர இருக்கிறது பறக்கும் மேம்பாலம். சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு பறக்கும் மேம்பாலம் அமைக்க 140 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் வகுத்து பல ஆண்டுகளாகியும் நடைமுறைக்கு வராமல் இருப்பதால் ஓசூரில் முதன்மை சாலைகள் போக்குவரத்து நெரிசலால் திக்குமுக்காடி வருகின்றன. தமிழ்நாடு அரசு விரைவில் ஓசூர் பறக்கும் பாலம் அமைத்து தரச் சொல்லி தன்னார்வலர்கள் கோரிக்கை.
இந்த ஒசூர் வளர்ச்சிக்கு இப்பொழுது அரசு என்ன செய்ய வேண்டும்னா, உடனடியாக திட்டங்களை நிறைவேற்றினா மட்டுமே தான் நமக்கு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அரசுக்கு வீண் செலவுகளை குறைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
இந்தியாவின் நகரமயமாக்கப்பட்ட மாநிலங்களில் முதன்மையாக திகழும் தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் ஓசூர் முதலிடம் வகித்து வருகிறது. சுமார் 500 பெரும் தொழிற்சாலைகள், 5000த்திற்கும் மேற்பட்ட சிறுகுறு தொழிற்சாலைகள் என ஓசூர் தொழில்துறை வளர்ச்சியில் முன்னணி வகிக்கிறது. ஓசூரின் உள்வட்டச்சாலை சுமார் 12 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகும். ESI மருத்துவமனை அருகே தேசிய நெடுஞ்சாலை 44இல் துவங்கி மத்தம் அக்ரகாரம் சாலை சந்திப்பு, ASTC அட்கோ பெரியார் சதுக்கம் சந்திப்பு, தளி சாலை சந்திப்பு, தேன்கனி கோட்டை சாலை சந்திப்பு, தொடர்வண்டி சாலை சந்திப்பு, ராயக்கோட்டை சாலை சந்திப்பு என ஓசூரின் சாலை போக்குவரத்திற்கு அடிப்படையாக திகழும் முதன்மையான சாலைகள் வழியாக கடந்து சீதாராம் மேடு பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை 44இல் முடிவடைகிறது. பல ஆண்டுகளாக உள்வட்டச்சாலை அமைக்கப்படாமல் திட்ட வடிவிலேயே விடப்பட்ட நிலையில் இருந்தது. 2011ஆம் ஆண்டில் உள்வட்டச்சாலை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. உள்வட்டச்சாலை அமைக்கப்பட்டு 10 ஆண்டுகள் கடந்த பின் தேசிய நெடுஞ்சாலை 44 அருகில் அமைந்துள்ள ESI மருத்துவமனை முதல் தளி சாலை வரை சுமார் 5 கிலோமீட்டர் சாலை 4 வழிச்சாலையாக 42 கோடி ரூபாய் திட்டத்தில் இப்போது மேம்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக தளி சாலை முதல் சீதாராம் மேடு வரையிலான உள்வட்டச்சாலை பகுதி 4 வழிச்சாலையாக மேம்படுத்தப்பட வேண்டிய நிலையில் சில பகுதிகள் மட்டும் 4 வழிச்சாலையாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. ராமநாயக்கன் ஏரியின் கரை முதல் ராயக்கோட்டை அட்கோ பிரிவு சாலை வரை தரம் உயர்த்தப்படாமல் உள்ளது. இது குறித்து நன்கறிந்த வட்டாரங்களில் hosuronline சார்பில் வினவிய போது இந்த 1.8 கிலோமீட்டர் பகுதி Elevated Bridge எனப்படும் பறக்கும் மேம்பாலம் அமைக்க 140 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாட்டின் அரசின் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்தன. பறக்கும் மேம்பாலம் என்பது ஏற்கனவே அமைக்கப்பட்ட சாலைகளின் மேலே கட்டப்படும் ஒரு உயரமான பாலமாகும். இது இரண்டடுக்கு போக்குவரத்திற்கு வழிவகை செய்யும். இது போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் போக்குவரத்து ஓட்டத்தை சீரமைக்கவும் உதவுகிறது. பொதுவாக நெரிசல் மிக்க பகுதிகளில் இத்தகைய மேம்பாலங்கள் கட்டப்படுகின்றன. பறக்கும் மேம்பாலம் சாலையின் மேலே கட்டப்படுவதால் வாகனங்கள் நெரிசல் மிக்க பகுதிகளை விரைவாக தாண்டி செல்ல முடியும்.
இந்த மேம்பாலம் அமைந்தால் தளி சாலை சந்திப்பு, தேன்கனி கோட்டை சாலை சந்திப்பு மற்றும் தொடர்வண்டி சாலை சந்திப்பு ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து சிக்கல்களை தீர்க்கும் ஒரு பெரிய திட்டமாக கருதப்படுகிறது. சாலைகளில் நெரிசல் குறைவதால் தொழிற்சாலைகளுக்கு பணிக்கு செல்வோரின் பயண நேரத்தை குறைப்பதோடு களைப்பு ஏற்படுவதையும் தவிர்க்கும். இதனால் தொழிற்சாலைகளில் உற்பத்தி மேம்பட வாய்ப்புள்ளது. ஓசூர் மக்கள் பறக்கும் மேம்பாலம் குறித்து பெரும் எதிர்பார்ப்புகளை வைத்துள்ளனர். நெரிசல் குறைவதால் அவர்களின் நாளது பயணம் எளிதாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். மேலும் இந்த திட்டம் ஓசூரின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உந்துதலை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மேம்பாலம் நகரத்தின் அழகை மேலும் பெருக்கும். இந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறினால் ஓசூர் ஒரு மேம்பட்ட மற்றும் புதிய நகரமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
வணக்கம். ஓசூரில் சிஷ்யா ஸ்கூல்லேருந்து பவானி பேலஸ் வரலும் இருக்கிற அந்த பகுதிகளில் பாலம் கட்ட அரசு தீர்மானித்து அதுக்கான 140 கோடி ரூபாய் மதிப்பீடான மதிப்பீடு போட்டு அதுக்கான ஒரு வேலைகள் இன்னும் தாமதமாக செயல்படாமல் இருக்கிறது. இந்த ஒசூர் வளர்ச்சிக்கு இப்பொழுது அரசு என்ன செய்ய வேண்டும்னா, உடனடியாக திட்டங்களை நிறைவேற்றினா மட்டுமே தான் நமக்கு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் அரசுக்கு வீண் செலவுகளை குறைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.